Welcome to Rakkamma kitchen. இப்போ ராக்கம்மா கிச்சனில் நம்ம வீட்டிலே பானிபூரி செய்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். பானிபூரிக்கு தேவையான பொருட்கள்: உருளைக்கிழங்கு, மிளகாய் தூள், மஞ்சள் தூள், பூரி, கடையில் ரெடிமேடாக விற்கிற பூரி, புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், புளி, இஞ்சி. இப்போ இந்த ஐட்டம் மட்டும் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு, மிளகாய், மஞ்சத்தூள், இது வந்து உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங்க்கு. இது வந்து ரசத்துக்கு பூரி பொரிச்சு எடுத்துக்குது. புளி ஊற வச்சுக்கலாம். பானிபூரிக்கு மெயினே புளி இருக்கணும், அதனால் புளி. குக்கரில் போடு. மஞ்சாத்தூள் போட்டுக்கோங்க, மிளகாய்த்தூள், அப்புறம் உப்பு. இப்போது பானிபூரி ரெடி.
ராக்கம்மா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.